வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதுரையில் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து நடிகரும் மக்கள் உரிமை காக்கும் கட்சி தலைவருமான கார்த்திக் கீழப்பனங்காடியில் வேட்பாளருடன் வேனில் பிரச்சாரம் செய்தார். அரசியலில் தலைமை பொறுப்பில் உள்ளோர் பொது நலனுக்காக செயல்பட வேண்டும். அரசியல்வாதிகளை நம்பி ஓட்டளிக்கும் மக்களை எப்படி ஏமாற்ற மனம் வருகிறது என தெரியவில்லை. உங்கள் எதிர்காலம் உங்களிடம்தான் உள்ளது. இந்தியர்களுக்கு யார் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக தேர்தல் நடக்கிறது. நம் நாடு திராவிட நாடு, இந்தியாவில்தான் உள்ளது. நீங்கள் எங்களை பிரிக்க நினைக்கிறீர்கள், வேண்டாம். நாங்கள் ஒன்று சேர்ந்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள் என்று பேசினார். நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராக பிரிவினையை தூண்டும் வகையில் பேசிய கார்த்திக்கிற்கு ஃபார்வர்ட் பிளாக்கின் தினகரன் பிரிவு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு மட்டும் தலை காட்டும் கார்த்திக் இது போன்று பேசுவதை ஏற்க முடியாது. அவர் நாட்டின் ஒற்றுமையை பாதிக்கும் வகையில் பிரிவினைவாதத்தை தூண்டும் வகையில் பேசி மத்திய பாஜக அரசை எச்சரிப்பதை பொறுத்து கொள்ள முடியாது. கார்த்திக்கை அழைத்தால் முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்கும் என அதிமுக பொதுச் செயலர் Palanisamy நம்பியது அவரது அறியாமையை காட்டுகிறது. கார்த்திக் பேச்சு குறித்து தேர்தல் கமிஷன் போலீசில் புகார் அளிக்க உள்ளோம் என்றனர்.